Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கு ஸ்தோத்திரங்கள். இந்த வேதத்தை குறித்து அநேக நாட்களாக பேச வேண்டும் என்று மனதிலே நிர்ணயித்து வைத்திருந்தேன். சபைகளிலே பார்க்கும் பொழுது இந்த வேதத்தை குறித்து நிறைய காரியங்கள் நான் பார்க்கிறேன். குழந்தைகள் கைகளே இந்த வேதத்தை கொடுக்கிறார்கள். கீழே போடுவதும், கால் வைக்கிற இடத்துல வைப்பதும், குழந்தைகள் இது மேலே காலை வைத்து நடப்பதும், இந்த வேதத்தை தரையில வைத்து விட்டு அவங்க அப்படி ஒரு கேர்லெஸ்ஸாக இருப்பதுமாக நான் பார்க்குறேன். ஒரு கையில் வைத்திருக்கிற ஒரு செல்போனுக்கு ஒரு கவர் போட்டு அதை ஸ்கிராச் ஆகிடக்கூடாது என்பதற்காக கீழே எங்கேயும் வைக்க கூட யோசிக்கிற ஜனங்கள், இது எப்படிப்பட்ட வேதம் தெரியுமா? இதை ஒரு அனாவசியமாக பயன்படுத்துகிறார்கள். இது எப்படிப்பட்டது வேதம்? எவ்வளோ பெரிய பொக்கிஷம் இது. இது இது இதை குறித்து நிறைய நாள் பேச வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேன். இந்துக்களை முஸ்லீம்களை நம்ம போய் கவனித்து பார்ப்போமானால் அவர்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட அதற்கென்று ஒரு மர இதை செய்து அதற்கு மேலே அவர்களுடைய குரானா ஆகட்டும், அது அவர்களுடைய புக்காகட்டும், அதை மேலே வைத்து அப்படி அதற்கு கனத்தை கொடுக்கிறார்கள், மரியாதையை செலுத்துகிறார்கள். ஆனால் அதற்கெல்லாம் உயிர் இருக்குதோ இல்லையோ தெரியாது, ஆனால் இது ஜீவன் உள்ளது. இதுதான் இந்த உலகத்துக்கு முக்கியமான ஒன்று. இது எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு நபர் எழுதியிருக்கிறார்கள். சீஷர்கள் இந்த வேதத்தை சுருள் தோல் சுருள்களில் எழுதி உப்பு கடலில் போட்டு அவ்வளவு பாதுகாத்தார்கள். அதுக்கப்புறம் அதை கண்டுபிடித்து அதை புத்தகமாக அதை வடிவுல கொண்டு வந்தார்கள். உலகிலே முதல் புத்தகமே நம்முடைய வேதம் மட்டும்தான். இப்படியெல்லாம் கஷ்டப்படுறார்கள். இது எத்தனை பெயர் மொழி பெயர்த்தார்கள், எத்தனை மொழியிலிருந்து இது வந்திருக்கிறது. இன்றைக்கு நம்ம இதை கைகளில வைத்து இதை நம்ம தாய் மொழியிலே வாசித்து ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில அனுபவிக்கிறோம் என்றால் இது இந்த வேதம் மட்டும்தான். இது எவ்வளவு வானத்திலிருந்து வந்த ஒரு மன்னா, இது இந்த வார்த்தை இல்லையா? இதை நம்ம எந்த அளவுக்கு கனப்படுத்துகிறோம்? நீ அதை கனம் பண்ணினால் அது உன்னை கனம் பண்ணும். நிறைய பேர் சர்ச்சுக்கு போகும்போது கையில வேதத்தை கொண்டு போகிறதுக்கு கூட யோசிக்கிறாங்க. நீ அதை சுமந்தால் அது உன்னை சுமக்கும் வாழ்நாள் முழுவதும். இது எனக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. இது எப்படிப்பட்டது தெரியுமா? இது என்னது? நம்ம என்ன சொல்லுகிறோம்? இதை மன்னா. இயேசு கிறிஸ்துவானவர் என்ன சொன்னாரு? ஜீவ அப்பம் நானே என்று சொல்லியிருக்கிறார் இல்லையா? அப்போ இந்த அப்பம் இப்போ நம்ம சாப்பிடும்போது நம்ம தரையிலே தரையை கழுவி விட்டு நமக்கு தரையிலே சாப்பாடு போட்டு சாப்பிடுகிறோமா? அது அப்படிதான் ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய வாழ்க்கையில பயன்படுத்துகிறோமா? அப்படி அல்ல இல்லையா? இன்றைக்கு இது எப்படிப்பட்டது? ஆவிக்குரிய மன்னா. இது மிகவும் பிரயோஜனமான ஒரு மன்னா. இது நமக்கு ஆவிக்குரிய சாப்பாடு மாதிரி தான் இல்லையா? இதை நம்ம எங்க வைக்கிறோம்? ஒரு செல்போனுக்கு கொடுக்கிற ஒரு கனத்தை கூட ஒரு வேதத்துக்கு நாம் கொடுப்பது இல்லை. எவ்வளவு பேர் இதற்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறார்கள் தெரியுமா? ஒரு லத்தீன் மொழியிலிருந்து, கிரேக்க மொழியிலிருந்து, அராமிய மொழியிலிருந்து, எபிரேய மொழியிலிருந்து மொழி பெயர்த்து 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 எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள்.
முக்கியமாக சொல்ல போகுமானால் இந்த வேதத்துல ஆஹ் ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்களும் முப்பத்தி ஓராயிரத்தி நூத்தி ரெண்டு வசனங்களும் இதுல இருக்கிறது. எனவே தேவ பிள்ளைகளே, இது நமக்கு எவ்வளவு பிரயோஜனமானது தெரியுமா? இதை நாம் எப்படியெல்லாம் கையாளுகிறோம், இதற்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறார்கள் ஜனங்கள். எங்கெல்லாம் போய் இந்த ஒரு வேத புத்தகத்தை எடுத்துக்கொண்டுதான் அநேக ஊழியர்கள், பெரிய பெரிய தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர்கள், மிஷினரிமார்கள் இந்த வேத புத்தகத்தை கொண்டு போய் தான் இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய பொக்கிஷம். இது இதை நல்லா நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா இது ஒரு பொக்கிஷம், இது ஒரு புதையல். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுல இருந்து தான் நமக்கு ஜீவ ஊற்று புறப்படுகிறது. இது மிகவும் குறைவற்றது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது, நித்திய ஜீவனுக்கு வழிகாட்டுகிறது. இது இது இந்த வேதத்தை படி படிக்கிறதுக்கு முன்பாக நித்திய ஜீவன் என்பது நமக்கு தெரியுமா? இந்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இது நம்மளுடைய பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது. நம்ம இருளிலே நடக்கும் பொழுது வெளிச்சத்தை கொடுத்து இதுதான் வழி, இதிலே நடவுங்கள் என்று நமக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியா இருப்பது இந்த வேதம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதிலிருந்து தான் அற்புதங்களும் அதிசயங்களும் புறப்படுகிறது. எத்தனை குஷ்டரோகிகள் சுகமானார்கள், எவ்வளோ வியாதியஸ்தர்கள் சுகமானார்கள், எவ்வளோ மரித்தவர்கள் எழுந்திருந்தார்கள். வேதத்திலே நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இதை படிக்கும் பொழுது இதுல இருந்து புறப்படுகிற வல்லமை ஒரு சாபக்கட்டை உடைக்கிறது, ஒரு பாவக்கட்டை உடைக்கிறது. இருளிலே இருக்கிற நீ வெளிச்சத்துக்கு வா, இது நல்லது இது கெட்டது என்று அறிவிக்கிறது இந்த வேதம் தான் இல்லையா? அது மாத்திரமல்ல, நீங்க இதெல்லாம் முழுசா பாருங்க. ஒரு மனுஷனை கிறிஸ்து இயேசுவுக்குள் ரட்சிக்கிறது எது? இந்த வேதம் இல்லையா? இல்லைன்னா நம்ம ரட்சிக்கப்பட்டிருப்போமா? இயேசு யார் என்பது நமக்கு தெரியாது இல்லையா? அடுத்தது பாத்தீங்கன்னா உண்மை தேவன் யார்? இந்த உலகத்தில் உண்டாயிருக்கிறவைகள் சிருஷ்டிகள் எல்லாம் தேவனா, இல்லை இந்த வேதத்துல சொல்லப்பட்டவர் தேவனா, சேனைகளின் கர்த்தர் தேவனா என்பதை நமக்கு அறிவித்தது எது? இந்த வேதம். அடுத்தது பாத்தீங்கன்னா இது பேதையை ஞானி ஆக்குகிறது. எத்தனை பேர் எத்தனை பேர் இந்த உலகத்துல ஒரு சுயநினைவு இல்லாமல் பேதமையா எவ்வளோ பேர் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாருக்கும் ஞானத்தை கொடுத்தது இந்த வேதம். அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம தேவனோடு எப்படி வாழ்வது, இந்த உலகத்தாரோடு எப்படி வாழ்வது, பரலோகம் எது, நரகம் எது, இதை குறித்தெல்லாம் நமக்கு அநேக காரியங்களை எடுத்து சொன்னது எது? இந்த வேதம் தான் இல்லையா? இல்லைன்னா நமக்கு பரலோகம் என்பது எது, நரகம் என்பது எது, நன்மை என்பது எது, தீமை என்பது என் எதுன்னு தெரியாம தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருப்போம். இன்றைக்கு எல்லாமே அறிந்து நம்ம ஒரு ஞானத்தோடு அறிவோடு தேவாலயத்துல உட்கார்ந்து தேவனை, ஜீவனுள்ள தேவனை, உண்மை தேவனை இன்றைக்கு நம்ம தொழுது கொள்ளுகிறோம் என்றால் அதுக்கு இந்த வேதம் மட்டுமே காரணம் இல்லையா? இதை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம், எந்த விதத்துல இதை கனப்படுத்துகிறோம்? எனக்கு ஒரு அதிகாரத்தை நினைவுக்கு வந்தது. அதுல முதல் பகுதி நான் வாசிக்கிற, கவனிங்க.
ஏசாயா ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் ஏழாவது வசனம் முதற் பகுதி. நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்க. இந்த வேதத்தை உங்களுடைய இருதயத்துல நீங்க பதித்திருந்தால் நிறைய இடத்துல கவனித்து பாருங்க. இந்த வேதத்தை முழுமையா யாரெல்லாம் அறிந்து கொண்டார்களோ, இதுல இருந்து எவ்வளவு எல்லா வசனங்களையும் உட்கொண்டார்களோ, இங்க பதித்திருக்கிறார்களோ, அவர்களால தேவன் செய்தது போல என்ன செய்ய முடியுது? அற்புதங்களை செய்ய முடியுது, மரித்தவர்களை உயிர்ப்பிக்க முடியுது. எதனால? எங்கிருந்து புறப்பட்டது அந்த வல்லமை? இந்த வேதத்திலிருந்து. இந்த வேதத்தை நம்ம எப்படி கையாளுகிறோம்? ஒரு நிமிடம் நீங்க தனியாக உட்கார்ந்து இந்த வேதம் எப்படிப்பட்டது உட்கார்ந்து நீங்க யோசித்து பாருங்கள். இந்த வேதத்துக்கு நீங்க எவ்வளவு கனத்தை கொடுக்கிறீர்கள், எவ்வளவு மகிமையை கொடுக்கிறீர்கள், எப்படி உயர்த்துகிறீர்கள். இது வேதம் சாதாரணமானது கிடையாது. இது பரலோக பொக்கிஷத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. இந்த வேதம் அவ்வளவு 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 மேன்மையானது, மகிமைக்கு உரியது, வல்லமைக்கு உரியது. இதை நம்ம அவ்வளவு கனவீனமாய் நடத்துகிறோம். ஒரு முஸ்லீம் கிட்ட இருக்கிற அந்த ஒரு பயபக்தி, ஒரு இந்து மக்களிடம் இருக்கிற அந்த ஒரு பயபக்தி, புறஜாதி மக்களிடம் இருக்கிற அந்த பயபக்தி நம்மிடத்துல இல்லையே. அதை நினைக்கும் போதுதான் வேதனையாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இவ்வளவு பொக்கிஷங்கள் நிறைந்த இந்த வேதத்தை நம்ம எப்படி கையாளுகிறோம்? இனிமேலாவது கீழே ஒரு பாட்டு புக்கு வைங்க, கீழே ஒரு பேகு வைங்க, கீழே உங்களுடைய மொபைலை வைங்க, அது மேலே இது அந்த பைபிளை வைங்க. தானா அது ஏனோ நம்ம கால் வைக்கிற ஒரு இடத்துல நம்ம என்ன பண்றோம், இதை வைக்கிறோம். ஆனா ஏற்கனவே சொன்ன மாதிரி மறுபடியும் கேட்கிறேன், இது பரலோக மன்னா, இதை நீங்க தரையில போட்டுதான் சாப்பிடுவீங்களா? யோசித்து பாருங்கள். இது எந்த அளவுக்கு நீங்க வேதத்தை கனப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களை கனப்படுத்தி வைப்பார் அநேகருக்கு முன்பதாக. இந்த வேதம் தான் உலகம் எங்கிலும் உன்னை நடத்தும், உன்னை போஷிக்கும், உன்னை காப்பாற்றும், நரகத்தை வழி அந்த வழியிலிருந்து உன்னை விடுவிக்கும், பாவத்திலிருந்து உன்னை விடுவிக்கும், சாப கட்டிலிருந்து உன்னை விடுவிக்கும். இதை எந்த அளவுக்கு நீ கனப்படுத்துறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை செழிப்பா இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும். இதற்கு நானே கேரண்டி. என்னுடைய வாழ்க்கையில அநேக நன்மைகள் இந்த வேதத்தின் மூலமாக தான் எனக்கு நடந்திருக்கிறது. இந்த வேதம் நம்மோடு கூட பேசுகிறதா இருக்கிறது. இது இது ஒரு பேசாதபடிக்கு கல்லோ மண்ணோ மரமோ இல்லை, இந்த வேதம் நம்மோடு பேசுகிறது. நம்ம எதையோ சோகமாக இருக்கும்போது நம்மளை ஆறுதல் படுத்துகிறது. நமக்கு ஏதாவது ஒரு தேவை குழப்பத்துல இருக்கும்போது நமக்கு ஒரு பதிலை கொடுக்கிறது, நம் கண்களை தெளிவிக்கிறது, நம்ம ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறது, ஒரு வாலிபனுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுகிறது, நம்ம பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது, நமக்கு ஒரு தீபமா இருக்கிறது. இதை சொல்ல வேண்டும் என்றால் சொல்லிக்கொண்டே போகலாம். எனவே இந்த வேதத்தை கனப்படுத்துங்கள், கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. கொடுத்த இந்த வேலைக்காக நன்றி. அநேகர் இனிமேலாவது இந்த வேதத்தை கனப்படுத்த, அதற்கு கொடுக்க வேண்டிய மகிமையை கொடுக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.